10ஆம் வகுப்பு அளவியல் எடுத்துக்காட்டு சமம் 7.10. ஓகேவா? இது பார்த்தீங்கன்னா ஒரு திண்ம அரைக்கோளத்தின் அடிப்பரப்பு 1386 சதுர மீட்டர் எனில் அதன் மொத்த புறப்பரப்பை காண்க அப்படின்னு சொல்றாங்க. அப்ப என்ன கொடுத்துறாங்க? அரைக்கோளம்னு கொடுத்துறாங்க. என்ன மென்ஷன் பண்ணிடுறாங்க? அரைக்கோளம் கொடுத்துறாங்க. அப்ப இதான் அரைக்கோளம். சரிங்களா? இது வட்டம், அரை வட்டம் நினைக்காதீங்க, இது அரைக்கோளம். ஓகேவா? இப்போ அரைக்கோளத்தோட அடிப்பரப்பு தான் கொடுத்துறாங்க. இப்போ வந்து வேலை வந்து ஆரமோ விட்டமோ அப்படி எதுவும் கொடுக்கல. என்ன கொடுத்துறாங்க? அடிப்பரப்புன்னு கொடுத்துறாங்க. அப்போ அடிப்பரப்புன்னு பார்க்கும்போது இந்த பாருங்கன்னா இதான் அடிப்பரப்பு. இந்த கோள அடிவட்டத்தை இதை இந்த ஷேடோ பண்ற பாருங்க, இதுதான் அடிப்பரப்புன்னு அர்த்தம். இப்போ இந்த அடிப்பரப்பு எப்படி இது ரவுண்ட் ஷேப்பில் இருக்குது. அப்போ இதனோட வேல்யூ என்ன இங்கே பார்த்தீங்கன்னா பையார் ஸ்கொயர் அப்படின்னு உங்களுக்கு தெரியும். அடிப்பரப்போட வேல்யூ, அடிப்பரப்பை கண்டுபிடினா அந்த பரப்பில் கண்டுபிடினா பையார் ஸ்கொயர் தான் கேட்பான். அப்போ இதனோட வேல்யூ தான் கொடுத்துக்கிறாங்க. அடிப்பரப்பு தான் 1386 சதுர மீட்டர் அப்படின்னு கொடுத்துறாங்க. கொஸ்டின்ல இதை கொடுத்துட்டாங்க, சதுர மீட்டர் அப்படின்னு கொடுத்துறாங்க. ஆனால் அதனுடைய மொத்த புறப்பரப்பு அப்படின்னா மொத்தமாக கேட்குறாங்க. இப்போ இது ஃபுல்லாகவே கேட்குறாங்க. ஓகேவா? இங்கே எதை மட்டும் கொடுத்துறாங்க? பையார் ஸ்கொயர் மட்டும் தான் கொடுத்துறாங்க. ஏன்னா அடிப்பரப்போட வந்து ஃபார்முலா வந்து பையார் ஸ்கொயர். அப்போ அதுக்கு ஈக்குவல் தானே அந்த வேல்யூ 1386. அப்போ அதான் கொடுத்துறாங்க. இப்போ மொத்த புறப்பரப்பு நம்ம கிட்ட கேட்குறாங்க. அப்போ மொத்த புறப்பரப்பு ஃபார்முலா என்னன்னா 3 பையார் ஸ்கொயர். அப்போ முழு கோளத்தோடைய மொத்த புறப்பரப்புனா 4 பையார் ஸ்கொயர். அப்போ அரை அரை அரைன்னு கேட்குறாங்க. அரை தானே, அரை கோளம் தானே இது. அப்போ அரை கோளத்தை மொத்த புறப்பரப்பு எவ்வளோ? நான் இதை போடலையா? அரைக்கோளம். அரைக்கோளத்தோட மொத்த புறப்பரப்பு எவ்வளோ? 3 pi r square. அப்போ 3 அப்படியே வச்சுங்க. இங்கே பாருங்க, 3 பையார் ஸ்கொயர் இருக்குல்ல, இந்த பையார் ஸ்கொயர் போல என்ன சப்மிட் பண்ணோம்? 1386 போகணும். ஏன்னா அதனோட வேல்யூ தான் இந்த அடிப்பரப்போட வேல்யூ தான் இந்த 1300. இப்போ இது வேல்யூ என்னது? பையார் ஸ்கொயர் தான் இது. பையார் ஸ்கொயரோட வேல்யூ தான் இது 1386. அப்போ அதை சப்மிட் பண்ணியாச்சு. அப்போ 1386 3ஆவது பெருக்குனாக்கா என்ன வரும் அப்படிங்கன்னா 4158 சதுர மீட்டர் வரும். இதான் வந்து இதுக்கான மொத்த புறப்பரப்பான வேல்யூ. அப்போ எவ்வளோ ஆன்சரு? 4158 சதுர மீட்டர் தான் இதுக்கான ஆன்சர். நன்றி, வணக்கம். நெக்ஸ்ட் கிளாஸில் பார்க்கலாம்.